அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமிழ் ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா இருக்கும். இப்போ வந்து பதில் வந்து மீன் அமிலம் தயார் பார்க்குறேங்க. மீன் அமிலம் பொதுவான தயார் பார்த்தீங்கன்னா மீன், நாட்டு சக்கரை, வாழைப்பழம் போட்டு ரெடி பண்ணுவாங்க. நாம் வந்து மீன், நாட்டு சக்கரை, பரங்கி பழம் போட்டு ரெடி பண்ணுறோங்க. அதிகப்படியான பரங்கி பழம் போட்டு ரெடி பண்ணுறதால ஜிங்க் சத்து வந்து அதிகமாக வருது. ஒரு பயிர் வந்து ரொம்ப உட்காந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த மீன் அமிலம் தெளிச்சிங்கன்னா உடனே பிக்கப் காட்டுங்க அது. ஏன்னா அந்தளவுக்கு பவராக நம்ம ரெடி பண்ணுறோம் மீன் அமிலம். இந்த மீன் அமிலத்தை வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து குறைஞ்சபட்சம் 3 லிட்டர்லேருந்து 5 லிட்டர் வரைக்கும் வேர் பாசனம் பண்ணலாங்க. ஒரு டைம் வேர் பாசனத்துக்கு மாதம் ஒரு டைம் பண்ணால் போதுங்க. இப்போ நெல்லுலாம் பார்த்தீங்கன்னா சிங்க் பற்றாக்குறை அதிகமாக இருக்குங்க. இந்த மீன் அமிலத்தை ஒரு தடவை விட்டால் போதுங்க, உடனே அதிகப்படியாக சத்து கிடச்சி நெல் வந்து வேகமாக வளர்ந்து வருங்க. 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லி கலந்து ஸ்ப்ரே பண்ணால் போதுங்க. மீன் அமிலம் அதிகமான பவரில் நம்ம ரெடி பண்ணுறோம். குறைஞ்சபட்சம் 4 மாதம், 5 மாதம், 6 மாதம் வந்து வெயிட் பண்ணி தாங்க மீன் அமிலம் தயார் பண்ணுறோம். அதனால் வந்து இந்த பழங்கள் ஃபுல்லாகவே கரைஞ்சி மீன் எலும்பும் கரைஞ்சி நல்லா தரமான ஒரு மீன் அமிலமாக ரெடி பண்ணுறோங்க. இந்த மீன் அமிலம் வேணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணி மீன் அமிலத்தை பெற்றுக்கொள்ளலாங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லாயிருப்போம்.